வணக்கம் மக்களே. பேன் கார்டு ப்ளஸ் வங்கி கணக்கு இருப்பவர்களுக்கு தற்போது மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கிறது. அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க மக்களே. குறிப்பாக பேன் கார்டு மற்றும் வங்கி கணக்கு இருப்பவர்கள் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவல் போடக்கூடிய நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. மென்மேலும் பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள முடியும். சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். பொதுவாக வங்கி கணக்கில் பணம் போடுவதற்கும் பேன் கார்டு அவசியமா இல்லையா என்ற ஒரு சந்தேகம் பலருக்கும் இருக்கலாம் மக்களே. அது மட்டும் இல்லாமல் தற்போது அதை பற்றி இந்த ஒரு பதிவில் விரிவாக பார்க்கலாம். அதாவது பேன் கார்டு என்பது வருமானத்துறையினால் வழங்கப்படும் முக்கியமான ஆவணமாகும். இந்த ஒரு பேன் கார்டு வரி செலுத்துபவர்களுக்கு முக்கிய ஆவணமாக பார்க்கப்படுகிறது. அதன் பிறகு முக்கிய பண பரிமாற்றங்களுக்கும் பயன்படுகிறது மக்களே. பொதுவாக வங்கி கணக்கில் தொடங்கும் பொழுது பொதுவாக அதற்கு பேன் கார்டு அவசியமில்லை. அதே போன்று பணம் எடுப்பதற்கும் பேன் கார்டு தேவை கிடையாது. ஆனால் ஒரே நாளில் ரூபாய் ஐம்பதாயிரத்திற்கும் மேல் பணம் எடுத்தால் அதற்கு பேன் கார்டு அவசியம். அதே போன்று ஒரு வருடத்தில் இருபது லட்சம் ரூபாய்க்கு அதிகமான பணத்தை டெபாசிட் செய்ய வேண்டும் என்றால் அதற்கும் பேன் கார்டு அவசியம் மக்களே. இது தபால் நிலையத்திற்கும் பொருந்தும். தபால் நிலையத்தில் கணக்கு தொடங்குவதற்கு கண்டிப்பாக பேன் கார்டு தேவை. மேலும் தபால் நிலையங்கள் மற்றும் வங்கிகள் இரண்டிற்குமே பேன் கார்டுடைய செயல்முறை பொருந்தும் என்பது குறிப்பிடத்தக்கது மக்களே. இப்போ எது எதுக்கு பேன் கார்டு தேவை அப்படின்றத பார்த்துருப்போம் மக்களே. அதனால் பேன் கார்டு வச்சுட்டு இருக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணி விட்டுருங்க மக்களே. இந்த மாதிரி போடக்கூடிய அனைத்து விதமான பயனுள்ள தகவலை உடனுக்குடன் அறிந்து கொள்ள கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் வரக்கூடிய பெல்லையும் ஆலில் செட் பண்ணிடுங்க மக்களே. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து விதமான வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். நன்றி மக்களே.